அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் KIRAN COACHING CENTER. இப்போ ஜனநாயகம் டெஸ்ட் சீரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஜூன் 1ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். சப் இன்ஸ்பெக்டர் ஜூன் 28, 29 வந்து உங்களுக்கு எக்ஸாம் கண்டக்ட் பண்ண போகிறாங்க. அதனால 28, 29 அந்த டேட்டை நோக்கி நாம் வந்து 25 நாள் உங்களுக்கு சரியான ஒரு ஷெடியூலை நாங்கள் ஃபார்ம் பண்ணி உங்களுக்கு டெஸ்ட் சீரிஸ் கண்டக்ட் பண்ண இருக்கிறோம். பொதுவாக டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட் நிறைய பேர் கேட்டது என்னன்னா, இந்த ஷெடியூலில் வந்து நிறைய டவுட் இருக்குது சார் அப்படின்னு கேட்குறீங்க. இப்போ அவங்களுக்கான ஒரு எக்ஸ்பிளனேஷன் தான் இந்த வீடியோ. அதாவது ஃபீஸ் அமௌண்ட் வந்து எல்லாருக்குமே காமன் தான். இப்போ ஃபீஸ் அமௌண்ட் வந்து நீங்கள் டிபார்ட்மெண்ட் கோட்டாவாக இருந்தாலும் சரிதான், எதுக்கு சேர்ந்தாலும் ஜஸ்ட் ஒரு 500 ரூபாய் தான். ஏன்னா கடைசி ஒரு 25 நாள், இந்த 25 நாளில் ஒரு மின்னல் வேகத்தில் நீங்கள் எப்படி ஸ்டடியை கொண்டு போறீங்களோ அது வந்து உங்களை ஒரு வெற்றியாளராக மாற்றும், கண்டிப்பாக மாற்றும். ஏன்னா அந்த கடைசி ரிவிஷன் தான் எப்பயுமே ஒரு பெஸ்ட்டு ஃபோக்கஸ்டாக இருக்கணும். இப்போ இது வரைக்கும் நீங்கள் படித்தது வந்து ஓகே, ஆனால் அந்த கடைசி ஒரு மாதம் இருக்கு பாருங்க, அதில் நம்ம எந்த அளவுக்கு நம்ம எஃபெக்ட் எடுத்து படிக்கிறோமோ அதை கண்டிப்பாக நம்மளை வந்து ஒரு வெற்றியாளராக மாற்றும். குறைஞ்சது நீங்கள் ஒரு 10 to 12 மணி நேரம் கம்பல்சரி படிக்கணும். இப்போ டிபார்ட்மெண்ட் ஓப்பன் கேண்டிடேட்டுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த ஷெடியூல் அப்படியே பக்காவாக பொருந்தும். டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு வந்து லாவும் கண்டக்ட் பண்ண போகிறோம். இப்போ லாவை கண்டக்ட் பண்ண போகிறதுனால தான் இப்போ டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட் வந்து நிறைய பேர் டவுட் இருக்கு. ஒன்றும் இல்லை, நான் வந்து வாட்ஸ்அப் குரூப்ல 2 குரூப் இருக்கு. ஒன்று வந்து ஜனநாயகம் அப்படின்ற டெஸ்ட் சீரிஸ், இது வந்து எல்லாருக்குமே பொது, ஓப்பன் டிபார்ட்மெண்ட் எல்லாருக்குமே இந்த டெஸ்ட் சீரிஸ் வந்து பொதுவாக நான் கொடுப்பேன். அதாவது இந்த டெஸ்ட் சீரீஸில் ஜனநாயகம் டெஸ்ட் சீரீஸில் உங்களுக்கு 1ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். 10th social science, English grammar. இப்போ இங்கிலீஷ் கிராமர் நான் வந்து 2 டாபிக் கொடுத்துருவேன். கொஷின் டேக்கு, இடியம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் 2 டாபிக் கொடுத்துருவேன். அதாவது எது எதெல்லாம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல முக்கியமாக கொஷின்ஸாக அமையுமோ அந்த சிலபஸை வந்து நம்ம மெயினாக கவர் பண்ணி வர போகிறோம். அதே மாதிரி தமிழ் 6ஆம் வகுப்பு பாருங்க. 6ஆம் வகுப்பை பொறுத்த வரைக்குமே நான் 100 மார்க் உங்களுக்கு எலிஜிபிள் டெஸ்ட் மாதிரியே கண்டக்ட் பண்ணிடுவேன். அப்போ உளவியல் பாருங்க, உளவியல்ல 4 டாபிக் தருவேன். அதாவது 4 டாபிக் எப்படின்னா, இப்போ 1 வந்து ஒத்தத்தன்மை, 2 வந்து விடுபட்ட எண்கள், 3 வந்து சதவீதம், 4 வந்து சராசரி. அதாவது எதெல்லாம் எக்ஸாம்ல அடிக்கடிக்கு கேட்கறாங்க, இதுதான் உங்களுக்கு எக்ஸாம்ல கொஷின்ஸா வந்து இருக்கு. அதனால நம்ம திரும்ப அப்படியே லாஸ்ட்ல இருந்து அதை அப்படியே கண்டினியூஸா கொண்டு போக போறோம். இது மாதிரி உங்களுக்கு 4 டாபிக் கொடுத்துருவோம். இதுல இருந்து உங்களுக்கு ஒரு 40 கொஷின்ஸ் நாங்கள் எடுத்துருவோம். அதே மாதிரி 10th சோசியலை பார்த்துக்கங்க. 10th social உங்களுக்கு 2ஆம் தேதி எக்ஸாம் கண்டக்ட் பண்ண போறேன். நைட்டு தான் உங்களுக்கு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவேன். அப்ப 10th social படிக்க 2 நாள் டைம் இருக்கு. இப்போ ஆல்ரெடி நீங்க ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா இன்னில இருந்து நீங்க என்ன பண்ணணும், நீ 10th எல்லாம் புக்கை படிக்க ஆரம்பிச்சிடணும். அதாவது நான் வந்து மெயினா எந்தெந்த டாப்பிக்கை வந்து நீங்க டெப்தா படிக்கணும், எந்த டாப்பிக்கை வந்து புக் பேக் கம்பல்சரி எல்லாத்துலேயும் புக் பேக்கை படிக்கணும், அதே மாதிரி பாக்ஸ் கொஷினையும் படிக்கணும். இதை வந்து நான் உங்களுக்கு கிளியரன்ஸாக சொல்லிடுவேன். இப்போ நீங்கள் இதை கிளியரன்ஸாக படிச்சிட்டிங்கன்னா டெஸ்ட்டை ஈஸியாக கரெக்டாக நீங்கள் அட்டன் பண்ணலாம். டிபார்ட்மெண்ட் கோட்டா பொறுத்த வரைக்குமே நான் 2 குரூப் ஓப்பன் பண்ண போகிறேன் வாட்ஸ்அப்பில். ஒன்று வந்து ஜனநாயகம் டெஸ்ட் சீரிஸ். இப்போ ஜனநாயகம் அப்படின்ற டெஸ்ட் சீரீஸில் இப்போ நான் சொன்ன இந்த ஷெடியூல் பிரகாரம் உங்களுக்கு டெஸ்ட் வரும். அதே மாதிரி லாவுக்குன்னு ஒரு தனி குரூப் கிரியேட் பண்ணுவேன். டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்குன்னு ஒரு தனி குரூப்பு. இந்த குரூப்பில் ஒன்லி லா கொஷின்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு கேட்பேன். அதுவும் லா வந்து எப்படி உங்களுக்கு ஷெடியூலில் அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ லாவை பொறுத்த வரைக்குமே நான் பேக்ல இருந்து கொண்டு வருவேன். ஃபர்ஸ்ட் வந்து பிஎஸ்ஏ. இப்போ பிஎஸ்ஏ, பிஎஸ்ஓ எப்படி கேட்பேன்னா, கடைசி அத்தியாயத்துல இருந்து உங்களுக்கு கொண்டு வர போறேன். இப்போ ஃபர்ஸ்ட் அத்தியாயத்துல இருந்து கொண்டு போக மாட்டேன், கடைசி அத்தியாயத்துல இருந்து உங்களுக்கு லாஸ்ட் அத்தியாயத்துல இருந்து உங்களுக்கு வந்து என்ன கேட்பேன்னா கொஷின்ஸ் எடுக்க போறேன், லாஸ்ட் அத்தியாயம். அப்ப இது மாதிரி நம்ம, ஏன்னா ஆல்ரெடி நீங்க ஃபர்ஸ்ட்ல இருந்து படிச்சிருப்பீங்க. இப்போ லாஸ்ட்ல இருந்து நம்ம வரக்குள்ள எல்லாமே நீங்க எது எதெல்லாம் விட்டுட்டீங்களோ அதை நம்ம அதே மாதிரி கவர் பண்ணிடலாம். அதே மாதிரி போலீஸ் அட்மினிஸ்ட்ரேஷன். இப்போ இதை மூணையும் உங்களுக்கு வந்து நான் டெஸ்ட்டாக கொடுப்பேன். அப்போ டெஸ்ட்டுக்கு நான் என்னென்ன எத்தனை பிஎஸ்ஏவில் எந்தெந்த பார்ட் வரைக்கும் படிக்கணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதாவது 2 டெஸ்ட்லேயே டோட்டலாக பிஎஸ்ஏ உங்களுக்கு முடிஞ்சிடும், அவ்வளோதான். அதுக்கு மேலே உங்களுக்கு பிஎஸ்ஏ கண்டக்ட் பண்ண முடியாது. அப்போ 2 டெஸ்ட்டில் அதுக்கு நான் டைம் கொடுப்பேன். இப்போ உங்களுக்கு 25 நாள் இருக்குன்னா அப்போ நம்ம டோட்டலாகவே 20 நாளுக்குள்ள, ஏன்னா பிஎன்எஸ்ஸை பொறுத்த வரைக்குமே எல்லாருமே கம்பல்சரி படிச்சிருப்பீங்க. பிஎன்எஸ்ஸை எப்படி கேட்டாலும் ஆன்சர் பண்ணுற அளவுக்கு 90% வந்து எல்லாரும் கிளியராக படிச்சிருப்பீங்க. பிஎன்எஸ்எஸ்ல முடிஞ்சு மிஞ்சி போனால் ஒரு கண்டிப்பாக 20 200 செக்ஷன் வரைக்கும் கிளியராக படிச்சிருப்பீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் லைட்டாக பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் நம்ம இப்போ கடைசியிலேருந்து வரக்குள்ள எதெல்லாம் விட்டுட்டீங்களோ அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக பிடிச்சிடலாம். அப்போ உங்களுக்கு இப்படி தான் நடக்கும். டிபார்ட்மெண்ட் கோட்டா பொறுத்த வரைக்குமே வாட்ஸ்அப்பில் 2 குரூப் ஒன்று ஓப்பன் பண்ணுவேன். ஒன்று வந்து ஜனநாயகம், 2 வந்து டிபார்ட்மெண்ட்டுக்கு லாவுக்கு மட்டுமே ஒரு தனி குரூப்பு. இதில் வந்து லா ஸ்டூடெண்ட், அதாவது டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்ஸ் மட்டும்தான் இதில் இருப்பாங்க. அவங்களுக்கு லா கொஷின்ஸ் மட்டும்தான் இதில் இருக்கும். அதாவது 2ஆம் தேதி இப்போ நான் வந்து லாவுக்குன்னு ஒரு தனி தேதி சொல்லுவேன். இப்போ அந்த தேதியில லா எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவேன். அதுல தான் நான் வந்து இது எல்லாமே வந்து உங்களுக்கு நான் பிடிஎஃபாக சென்ட் பண்ணுவேன். எதுவுமே வந்து நான் ஆன்லைன்லன்றதுனால ஏதோ செல்லுல சும்மா அட்டன் பண்ற மாதிரி இருக்காது. எல்லாமே பிடிஎஃப், நீங்க எல்லாருமே பிரிண்ட் எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் 10th சோசியல்ல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 500 கொஷின்ஸ் உங்களுக்கு நான் கேள்வியாக கொடுப்பேன். இப்போ அந்த 500 கொஷின்ஸை மீறி 10th சோசியலில் வேற என்ன படிக்க போறீங்க? இப்போ சப்போஸ் என்னால் சில டாபிக் கவர் பண்ண முடியல அப்படின்னா நான் வைக்கிற கொஷின்ஸை வந்து நீங்கள் கிளியராக படிச்சீங்கன்னா கண்டிப்பாக அது எக்ஸாமில் வந்து எதிர்பார்க்கலாம். அதாவது அந்த சோசியலை பொறுத்த வரைக்குமே எக்ஸாமில் எந்தெந்த கொஷின் வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல எடுக்க முடியும் அப்படின்றத நான் ஒன்று விடாமல் லைன் பை லைனாக படிச்சு தான் உங்களுக்கு கொஷின் பேப்பர் எடுப்போம். அதை ஆன்சர் கீயாக உங்களுக்கு பிடிஎஃப்ல சென்ட் பண்ணுவோம். எல்லாமே உங்களுக்கு பிடிஎஃபாக தான் கிடைக்கும். அப்போ நீங்கள் ஈஸியாக என்ன பண்ணிடலாம், நீங்கள் ஈஸியாக அட்டன் பண்ணி அடுத்தடுத்த டெஸ்ட்டுக்கு ப்ராக்டிஸ் பண்ணலாம். அப்போ இது மாதிரி தான் எல்லாமே வந்து நம்ம அதனால தான் கடைசியில இருந்து உங்களுக்கு நான் என்ன பண்றேன், ஷெடியூல் கொடுக்குறேன். இதை வந்து நீங்க எப்பயுமே இந்த ஒரு ஷெடியூலை கரெக்டாக ஃபாலோ பண்ணி போனால் நம்ம கரெக்டாக 30 அந்த 25 நாளில் டோட்டலாக எல்லாத்தையுமே என்ன பண்ணுவோம், முடிச்சுட்டு ரிவிஷன் பண்ணுற மாதிரி பயங்கரமாக போவோம். இது வந்து அதுதான் சொல்கிறேன், இதை வந்து உங்களை எப்பயுமே ஒரு பிஸியான ஷெடியூல்லையே நாங்கள் கொண்டு போவோம். உங்களுக்கு அந்த படிக்கிறத தவிர வேற எந்த ஒரு சிந்தனைக்கும் நாங்கள் உங்களை விட மாட்டோம். நீங்களே முயற்சி பண்ணால் கூட அதை நாங்கள் உங்களை விட மாட்டோம். ஏன்னா குரூப்பில் அந்த அளவுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் உங்களுக்கு கொடுத்துனே இருப்போம். நீங்கள் குரூப்பை பார்க்கலாம் உங்களை அறியாமலே நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அடுத்தடுத்த கட்டத்துக்கு ரீச் ஆகி நீங்களே அடுத்தடுத்த டெஸ்ட்டுக்கு உங்களையே தயார்படுத்தின்னு வருவீங்க. அப்போ இந்த ஒரு 25 நாள் உங்களை வந்து நாங்கள் தூங்க விடாமல் உங்களுடைய அந்த ஸ்டடி ஃபோக்கஸ்டில் எப்படி நாங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுறது அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு மிஞ்சி மிஞ்சி போனால் 20 நாளில் டோட்டல் லா எக்ஸாமும் உங்களுக்கு கண்டக்ட் ஆகிடும். ஏன்னா இப்போ நீங்கள் எப்படியா இருந்தாலும் லாவை கம்பல்சரி படிச்சிருப்பீங்க. இப்போ நான் லா வந்து உங்களுக்கு நான் வைக்கக்குள்ள அடுத்தடுத்த டெஸ்ட்டுக்கு போகக்குள்ள திரும்ப நான் அதை வந்து கூகுள் மீட் உங்களுக்கு கிளாஸ் போடுவேன். அப்போ கூகுள் மீட்டில் வந்து நம்ம அதை எக்ஸ்பிளைன் பண்ணக்குள்ள இன்னும் நல்லா உங்களுக்கு கிளியரன்ஸாக நான் ஷார்ட்கட் நிறையா சொல்லுவேன். அப்போ கூகுள் மீட் கிளாஸ் உங்களுக்கு நான் டெய்லியும் போடுவேன். அதில் நிறையா ஷார்ட்கட்டோட அந்தந்த கொஷின் வச்சதை எக்ஸ்பிளைன் பண்ணக்குள்ள இன்னும் உங்களுக்கு நல்லா மெமரி ஆகிடும். அடுத்தடுத்த டெஸ்ட்டு நம்ம போகக்குள்ள இன்னும் உங்களுக்கு லாவே மறக்கவே மறக்காத அளவுக்கு உங்களுக்கு நாங்கள் ஒரு வழி பண்ணுவோம். அதுதான் இப்போ இது ஓப்பனும் சரி டிபார்ட்மெண்ட்டும் சரி, இந்த ஜனநாயகம் டெஸ்ட் சீரிஸ் வந்து உங்களை வந்து ஒரு வெற்றியாளரை கண்டிப்பாக மாற்றும். நீங்கள் இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி நாங்கள் சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாத்தையும் கிளியராக நீங்கள் ஃபாலோ பண்ணே வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை மீறி வேற யாரும் வெற்றி அடைய முடிய வாய்ப்பே கிடையாது. ஆனால் நாங்கள் சொல்கிற இப்போ நாங்கள் வந்து எஃபெக்ட் ரொம்ப அதிகமாக கொடுக்குறோம். இப்போ அந்த எஃபெக்டை மீறி நீங்களும் அதிகமாக செயல்படணும். ஏன்னா கடைசி ஒரு 25 நாள் இல்லையா? அப்போ இந்த 25 நாளை நீங்கள் என்ன பண்ணணும், கோல்டன் ஹவர்ஸ் இதை வந்து நீங்கள் வெட்டவே கூடாது. இந்த ஒரு 25 நாள்ல நீங்க மேக்சிமம் ஒரு 6 மணி நேரம் தூக்கத்தை மட்டும் வச்சுக்கோங்க. ரொம்ப போட்டு இது பண்ணிக்காதீங்க. ஒரு 6 மணி நேரம், அந்த 6 மணி நேரம் தூக்கம் எப்படி இருக்கும்னா ரிலாக்ஸா நிம்மதியான தூக்கமா இருக்கணும். எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் சொல்ற மாதிரி இந்த 10 to 12 மணி நேரம் நீங்க படிச்சீங்க அப்படின்னா இந்த 6 மணி நேரம் வந்து உங்களுக்கு ஒரு நிம்மதியான தூக்கம் இருக்கும். ஏன்னா உங்களை தூங்கவே விடாது. இப்போ அட்மிஷன் நடந்துன்னு இருக்கு. இப்போ நல்லா பார்த்துக்குங்க. ஃபீஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா கடைசி இறுதி கட்டத்தை நெருங்குறோம். இதை வந்து லாப நோக்கமோ எதுவுமே கிடையாது. உங்களுடைய வெற்றி, அதாவது இது வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம், ஆல் தமிழ்நாடு எல்லாருமே எழுதலாம். இப்போ இதுல யார் அதை நல்லா பர்ஃபெக்டா எஃபெக்டோட நல்ல ஒரு அந்த கண்டினியூட்டி, அந்த ஒரு கன்சிடென்சி, அந்த ஒரு ஃபோக்கஸ்டுலேயே இருக்கிறீங்களோ அவங்க கண்டிப்பாக வெற்றியாளர் ஆகுவீங்க. அவங்களுக்கு நாங்கள் ஜஸ்ட் ஒரு வழிகாட்டியாக இருக்கிறோம். அந்த ஒரு 500 ரூபா ஒரு பேமெண்ட்டுக்கெல்லாம் நீங்கள் ரொம்ப பெருசாக இதெல்லாம் ஒரு பெரிய அமௌண்ட்டே கிடையாது. இதை வந்து நீங்கள் ஜஸ்ட் ஒரு பே பண்ணீங்கன்னா அடுத்தடுத்த லெவலுக்கு உங்களுக்கு ரீச் பண்ணுவேன்.
இது ஒரு நல்ல வாய்ப்பு, இதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா 1ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ 1ஆம் தேதி வரைக்கும் தான் அட்மிஷன் நடக்கும். 1ஆம் தேதி வரைக்கும் தான் உங்களுக்கு அட்மிஷனு. அதுக்கப்புறம் டோட்டலாக க்ளோஸ் பண்ணிட்டு இப்போ ஆல்ரெடி ஜாயின் பண்ணிட்டாங்க. இப்போ மிஞ்சி மிஞ்சி போனால் ஒன்று ஒரு 40 ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும்தான் நாங்கள் டைம் ஹவர்ஸ் கொடுத்துருக்குறோம். முடிஞ்ச அளவுக்கு அந்த 1ஆம் தேதிக்குள்ளே ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எங்களுடைய அந்த கைடன்ஸ் வந்து உங்களை கண்டிப்பாக வெற்றியாளராக்கும். அதில் எந்த ஒரு சேஞ்சஸ் இல்லை. கண்டிப்பாக இந்த 2026இல் நீங்கள் ஒரு எஸ்ஐ போஸ்டிங் கண்டிப்பாக போகிறீங்க. All the best. Thank you.